வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தேழாம் தேதி. அஹ், இன்றைய தினம் அஹ், யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு அடையாளபூர்வமான ஒரு வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்திருக்கிறார்கள். முக்கியமாக தாதிகள் மற்றும் வைத்தியர்கள். அஹ், வைத்தியர்களுடைய கோரிக்கை சம்பந்தமான முழு தகவல்களும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அஹ், தாதிகளுடைய போராட்டம் சம்பந்தமான ஒரு சில செய்தி துணுக்குகளை நான் பார்த்தேன். அது சம்பந்தமாக என்னுடைய ஒரு சில கருத்துக்களை சார்பாக அஹ், உண்மையான விடயங்களை சொல்லி இந்த வீடியோவை அஹ், உங்களுக்கு நான் தருகிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த மருத்துவர்கள் ஒரு சில பேர் செய்கின்ற பிரச்சனை தொடர்பாக நான் போராட்டங்களை அஹ், அஹ், ஆரம்பித்த போது யாருமே அஹ், அப்போது அந்த வைத்தியர்கள் தொடர்பான பிரச்சனைகளை ஆரம்பித்த போது நாங்கள் அது சம்பந்தமான ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தேன். என்றால் அஹ், வைத்தியர்களுடைய பிரச்சனையிலே சாவகச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது யாழ்ப்பாணம், இப்போ உங்களுக்கு தெரியும் மூதூர் வைத்தியசாலை சம்பந்தமாக நான் அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோவில் போகிறேன், ஒரு நீண்ட வீடியோவாக இருக்கக்கூடாதுக்காண்டி நான் இதை சம்மரைஸ் பண்ணுறேன். என்னென்றால் சாதாரணமாக நீங்கள் ஒரு வைத்தியசாலை எடுத்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை யாரால ரன் பண்ணுறேன்டா, whether doctors whether they like it or not, uh, consultant whether they like it or not, uh, அங்கே நூறு வீதத்தில் தொண்ணூறு வீதம் ஒர்க் பண்ணுறது நர்சிங் ஸ்டாஃப். அது யார் என்ன வேணும்னா சொல்லலாம். மேபி ஒரு வைத்தியத்துறையில் ட்ரீட்மெண்ட் மூளை நாங்களாக இருக்கலாம். அதாவது வந்து என்னென்ன சொல்கிறது, மூளை என்று சொல்லி அந்த அந்த ஒரு பேஷண்ட்டு ஃபுல் கேர் ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எங்களை விட கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏனென்றால் இப்போ எங்களோட ட்ரீட்மெண்ட் ஒன்றை நாங்கள் எழுதிட்டு போகலாம். இப்போ நாங்கள் பேராசிட்டமாலுக்கு பிஎன் எழுதிட்டு போவோம். பட் அது பேராசிட்டமாலா பிரிட்டோனா அந்த பேஷண்ட்டை ஸ்டேஜ் ஸ்டேட் என்னன்றதை பார்த்து, ஓ டாக்டர் பேராசிட்டமால் தான் எழுதியிருப்பார் போல, இது சிக்ஸ் வழி எழுதி கிடக்கு, பிரிட்டோனா ஐட்ட வழி தானே எழுதியிருப்பார் அல்லது பீடி தானே எழுதியிருப்பார்ன்னு யோசிச்சு போடுற அளவுக்கு தான் எங்கள்ட வைத்தியசாலையில் இருக்கு. அதான் உண்மை. யார் என்ன குத்தி முறிஞ்சாலும் ஆஹ், உண்மை என்னண்டா அதுதான். என்னடா நாங்கள் நான் எனக்கு தெரியாது, நான் வடிவாழுகிறேன். நான் இந்த பழைய பிஎஸ்டி எடுத்து யாராவது கிளறி பார்க்கலாம், ஆஹ், உங்களுக்கு தெரியும். பட் அதுதான் உண்மை. என்னென்றால் இப்போ அது சாதாரணமாக ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆகிட்டண்டா நாங்கள் ஈவன் குவார்ட்டர்ஸில் இருந்தால், ஒன் கோடில் குவார்ட்டர்ஸ் இருந்தால் மிஸ் என்ன பேஷண்ட் என்று கேட்டால் வயிறு நோவு தான் டாக்டர். சரி, பிபி பார்த்துனீங்களா ஓம், யூரின் அவுட்புட் இருக்காண்டா ஓம் என்று அங்கே இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் சொன்ன டாக்டர் இன்ஃபார்ம் பண்ண வந்து பாருங்க நீங்கண்டா கிளியும் உங்களுக்கு. அதான் உண்மை. அதை நாங்கள் பெரு பெருசாலும் ஏற்றுக்கொள்கிறதில்ல. பட் ஒரு சில விஷயங்களையும் சொல்லணும் வேண்டாம். ஸ்ரீலங்கன் எஸ்எல் கிரேட்ல டாக்டர்ஸ் வந்து S L grade two, nursing staff வந்து கிரேட் இல்லை. அதான் உண்மை. ஸோ அது தவிர ஆனால் அது நாங்கள் வச்சுக்கொண்டு நாங்கள் இப்போ ஒரு ஒரு டீம் ஒர்க், ஹெல்த்ன்றது ஒரு டீம் ஒர்க். அதை வடிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏனென்றால் நான் சாவச்சியிலையும் வேலை நான் கழுபோவிலையும் வேலை நான் கழுபோவிலையில டெங்கு யூனிட்ல ஒர்க் பண்ணிக்க அங்கே இருக்கிற nursing staff including men and women strike பண்ண வழிகிட்ட, டாக்டர் நீங்கள் போஸ்ட் இன்டர்னில் போகணும்னா நீங்கள் இங்கே நில்லுங்க டாக்டர் எங்களுடைய. இப்போ நான் சொன்னேன் இல்லை, அவன் நார்மல் ட்ரான்ஸ்ஃபரில் அனுப்ப வழிகிட்ட மாட்டேன். அப்போ நான் சொன்னேன் இல்லை, போஸ்ட் இன்டர்ன் அப்பாயின்மெண்ட் போட்டு தானே ஆகணுமெண்டு. என்ன அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணணும். அதை நாங்கள் தெரியாமல் ஒரு டீம் ஒர்க் இல்லாமல் நாங்கள் அஹ், வேலை செய்கிறன்றது நான் நினைக்கிறேன். அஹ், சில யூனிட் எல்லாம் நடக்கும். இப்போ தெல்லிப்பளையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா நர்சிங் சிஸ்டருக்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு எங்கள்ட அப்ரோன் கட்டியிருக்கிற அப்ரோன் எல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு ஒரு சர்ஜன் ஒரு ஆள் போவார். ஒரு சில பட் யார் என்னன்னு நான் சொல்லல, அந்த வீடியோ நான் பார்க்க எனக்கு கவலையாக இருந்துப்பேன். சில வந்து இப்போ நூறுல தொண்ணூற்றஞ்சு வீதமான நர்சிங் ஸ்டாஃப் நல்லம், தொண்ணூற்றஞ்சு வீதமான டாக்டர்ஸ் நல்லம். ஒரு அஞ்சு பேர் வர்ற பிள்ளைக்காண்டி நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் உண்மையாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணுற பெரும்பங்கு நர்சிங் ஸ்டாஃபும் அதை விட ஹெல்த் சர்வீஸ் அசிஸ்டன்ட் ஹெச்எஸ்ஏ அல்லது அட்டெண்டன்ட் தெரியும் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு கட்டுற புண்ணுல இருந்து அஹ், அவைக்கு நாங்கள் சு- கொடுக்குற ஆர்டர்ஸ்ல இருந்து கனியூலா போடுறதுல இருந்து எல்லாமே அவ தான். உதாரணத்துக்கு ஒரு பிழை வந்தாலும் நூறு வீதமான பொறுப்பு அவையில தான் பொறிக்கும். என்ன இப்போ மிஸ் நான் அசித்ரோமைசின் ஒழுங்கா எழுதி வச்சிருக்கிறேன், நீங்கள் அதுக்கு போய் அஹ், வேற ஒரு ட்ரக்கை கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டால் நர்சிங் ஸ்டாஃப் அதில் சொல்லுவாங்க. ஸோ அதோட நீங்கள் சில விடயம் விளங்கணும். இப்போ நான் டாக்டர்ஸின் வேலை நேரம் டைம் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நர்சிங் ஸ்டாஃப் எனக்கு தெரிஞ்ச வேலையே சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன மார்னிங் செவனுக்கு தொடங்கினால் ஈவினிங் டூ அல்லது டூ டு செவன் அல்லது செவன் டு செவன் எனக்கு தெரியும் அப்படி தான் ரொஸ்ட்டை போடுறவ. பட் இப்போ seven to seven evening, morning seven to evening seven, twelve hours செய்யணுமோ தெரியல. எங்க ஸ்ரீலங்காண்ட லேபலோவும் படி பார்த்தா நர்சிங் ஸ்டாஃப் அப்படி வேலை வேண்டவே இயலாது. ஏண்டா ஒரு ஆ- ஒரு ஆளை ஸ்ரீலங்கா லேபலோவும் படி எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை வேண்டே இயலாது. இப்போ நாங்கள் சில நேரம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், த்ரீ டேஸ் அடிப்பாங்க தொடர்ந்து நர்சிங் ஸ்டாஃப். அது மாதிரி அவைக்கு அன்லிமிட்டெட் ஓட்டியும் கொடுத்துருக்கணும். ஆனால் எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் அன்லிமிட்டெட் ஓட்டி எழுதினமாண்டா இல்லை, அங்கே இருக்கிற மேட்ரன் அல்லது ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த அன்லிமிட்டெட் ஓட்டியை எழுதி கொள்கிறேன். மற்ற எல்லாம் வேலை செய்யறதுக்குரிய ஓட்டி. நீங்கள் நினைக்கிற மாதிரி டாக்டர்ஸுக்கு பேசிக்காக ஒரு அவருக்கு அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா முதல் இருந்தது. இப்போ ஏதோ எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா பேசிக்காக ஒரு ப்ரீலிமினரி எம்ஓ மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்திருக்கு. கிரேட் எஸ்எல் கிரேட் டூவில் உள்ள ஆளுக்கு. இவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்கு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா அப்படி தான் இவங்களோட ஓட்டி ஹவர்ஸ் இருக்கும். ஆனால் அவையும் எழுதுறதுன்னா நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, சில பேர் எழுபது, எண்பது அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். அப்போ நான் சார்ஜில் இருக்க நான் சிஸ்டாவை கூப்பிடுச்சேன்னா எழுதக்கூடிய அளவுக்கு எழுதுங்க. இது கவர்மெண்ட் சம்பளம் எழுதுற இவ்வளோ மேக்ஸிமம் எழுதுமோ நீங்கள் ரெண்டு ஒர்க் பண்ணுறீங்களோ ரெண்டு வேலை செய்து எழுதுங்க. இந்த காசு சம்பளம் எல்லாருக்கும் முக்கியம். இப்போ ஓட்டியை நான் அப்ரூவ் பண்ணுறேன். ஏன்னா பேசிக் சேலரி காணாது எங்களுக்கு சரியா. ஸோ நான் ஓட்டி அப்ரூவ் பண்ணேன். எங்கள் டாக்டர்ஸை கூப்பிடுச்சேன்னா நூற்றி இருபது எழுது. என்னடா நீ ஒரு ஒரு யூனிட்டுக்கே ஒரு டாக்டர் தான் இருக்கிற, நூற்றி இருபது எழுது எழுத ஒரு பிரச்சனை இல்லை. பட் எழுதி போட்டு நில்லு, ரெண்டு வேலையை செய்யணும் தான் நான் சொன்னேன். நான் என் ஸ்டாஃப் ஒரு நான் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எனக்கு கீழே இருக்கிற ஸ்டாஃபை நான் எப்பவுமே தூக்கி தலையில தான் வச்சிருப்பேன். எனக்கு மேலே இருக்கிறார்களை தூக்கி காலில் தான் வச்சிருப்பேன். ஏன்னா மேலே இருக்கிறார்களோட அடிபட்டு தான் உலக்கி தான் நாங்கள் தேவையானதை எடுக்கணும். கீழே இருக்கிறார்களோட நீங்கள் உங்களுக்கு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்ல நான் சார்ட்டர்ட் ஹெச்ஆர்எம் செய்திருக்கிறேன் லெவல் த்ரீ.
உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணணுமெண்டா ஒரு டிரெக்டர் தனக்கு கீழே இருக்கிற சப்போர்டினேட்ஸ், ஒரு சம்மந்தப்பட்ட டாக்டருக்கு நீங்கள் இந்த சப்போர்டினேட்னு சொல்லிக்கல ஆ ஒன்று கத்துன அந்த வீடியோ உங்களுக்கு இந்த சப்போர்டினேட்டா என்ன மீனிங் அதுக்கு தெரியாதுண்டா, எனக்கு கீழே உள்ளாக்கள் எனக்கு கூடண்டா ஒரு எம்எஸ்ஆ இருக்க, கன்சல்டனாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், நர்ஸாக இருக்கும், ஸ்டாஃபாக இருக்கட்டும், யாரும் எனக்கு கீழே உள்ளாக்களை நான் அவைய ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்ச ஒரு ஆள் நான் வச்சிருந்தேன், நான் சந்தோஷப்பட்டு தான் வச்சிருக்கோம். சவஜியில் தொடங்கின பிரச்சனை வந்து அது வேற ஈகோ பிரச்சனை தொடங்கினது. நான் அவங்கள சந்தோஷப்பட என்னடாப்பான்னு வான்னு கூப்பிட்டு என்ன பிரச்சனை உனக்கு, இப்போ குவார்ட்டர்ஸில் என்ன குவார்ட்டர்ஸில் டாய்லெட் இல்லை, ரைட் அதை கட்டுவோம், அப்படி தான் நான் யோசிக்கிறேன். ஒரு நர்சிங் ஸ்டாஃப் வந்து எனக்கு புத்தகத்தில் வெளியே திரைக்குள்ள அது வேலை அது இல்லை இது இல்லை, ஃப்ளஷர் ஒர்க் பண்ண இல்லை, டாய்லெட்ல இருந்து நினைக்கிறேன் அப்புறம் இல்லை போய் விட்டு நான் பார்த்து செய்வோம். ஸோ இவங்கள் வந்து வேலை செய்கிறாண்டா நான் நினைக்கிறேன் நூற்றி இருபது நூற்றி நாற்பது நூற்றி அறுபது சார் ஓட்டி. ஒரு சாதாரணமாக ஒரு நர்சிங் ஸ்டாஃபுக்கு எழுபது எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ஒரு மேட்டனுக்கு ரெண்டு ரெண்டரை லட்சம், ரெண்டு பத்து ரெண்டு வரைக்கும் மேட்டனுக்கு நேரத்தில் போகுமா, டிபெண்ட்ஸ் ஆன் the matron, அவருடைய சர்வீஸ் இயர்ஸுக்கு அதுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி போகும். ஆனால் ஒரு பேசிக்காக ஒரு நர்சிங் ஸ்டாஃபுக்கு எண்பது தொண்ணூறு ஒன்று பத்து ஒன்று இருபது அவ்வளோதான் சேலரி, எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா. ஆனால் அவைக்கு என்னென்னா அந்த ஸ்டூடெண்ட் பீரியட்ல இருக்கிற த்ரீ இயர்ஸ்லையும் அதுக்கு thirty thousand forty thousand fifty thousand பேமெண்ட்டோட தான் நான் லேர்ன் பண்ணினோம். They are diploma holders, மூணு வருஷம் டிப்ளமா செய்யணும். அது பிறகு சில பேர் மாஸ்டர் சாரி இப்போ பிஎஸ்சி செய்கிறது, ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி செய்யலாம். கன நர்சிங் ஸ்டாஃப் விட்டுட்டு போயிட்டாங்க ஸ்ரீலங்கா விட்டு. அங்கே போய் ஒரு ஹெல்த் அசிஸ்டண்டா லண்டன்ல வேலை செய்தால் அவங்களுக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இங்கே காசு பத்து பதினஞ்சு லட்சம் பேரும். இங்கே சும்மா ஒரு லட்சம் ரூபா சம்பளத்துக்கு இப்படி கும்மி அடிக்கிறது. அப்போ நான் ரெண்டே பார்த்து நான் என்றால் சரி அதோட பிரச்சனைக்கு வருவோம். எங்களுடைய நர்சிங் ஸ்டாஃப் வந்து ஒரு இதை நான் நடத்த போடுறேன், நீங்கள் பாருங்க.
அதுபடி இதுல வந்து அரசாங்கம் ஆஹ், இது சம்பந்தமாக கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு தராட்டிக்கு நாளளவு ரீதியில பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அது வந்து தாய்ச்சங்கத்தின் ஏற்பாடுல எங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அது முன்னரே அறிவிக்கப்பட்டு செய்யப்படும். எமது பதவி உயர்வு கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகிறது.
பத்து ரூபாய்க்கெல்லாம் வராங்க.
உத்தியோக சங்க யாழ் போதனா வைத்தியசாலை கிளை தலைவர். இன்று நாள்- நாடளாவிய ரீதியில வந்து எங்களோட சங்கம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். அஹ் கட- கடந்த வரவு செலவு திட்டத்துல வந்து அறிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளின்படி தாதியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு அளவு வந்து குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஓடி ரேட் சாரி பிஹெச் மற்றும் டே ஆஃப் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் எமது பதவி உயர்வு கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகிறது. அந்த வகையில் தாதியர்கள் வந்து மிகவும் அஹ், வேலைப்பளு மத்தியில் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கான இவ்வாறு இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் முகமாக அஹ், அகில இலங்கை ரீதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் நாங்கள் இப்போது அஹ், போதனா வைத்தியசாலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அடையாள பணிப்பு அந்த இதில் வந்து அரசாங்கம் அஹ், இது சம்பந்தமாக கலந்தாலோசிச்சு ஒரு முடிவு தராட்டிக்கு நாடாளுமன்ற ரீதியில பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அது வந்து தாய் சங்கத்தின் ஏற்பாடுல எங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அது முன்னரே அறிவிக்கப்பட்டு செய்யப்படும்.
ஒரு முன்வைக்கிற கோரிக்கை
கோரிக்கைகள் வந்து ஓட்டி ரேட் வந்து குறைக்கப்பட்டிருக்குது. கடந்த வரவு செலவு திட்டத்துல வந்து ஒன்றுங்கள் நூற்றி அறுபதாக பிரிக்கப்பட்டு தந்த ஓட்டி ரேட் வந்து ஒன்றுங்கள் இருநூறாக குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் டே ஆஃப் மற்றும் பிஹெச் பேமெண்ட்டுகள் வந்து ஒன்றுங்கள் இருபதாக வழங்கப்பட்டது. இப்போ ஒன்றுங்கள் முப்பதாக பிரிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அதோட பதவி உயர்வு காலம் வந்து கிரேட் த்ரீல இருந்து கிரேட் டூக்கு ஐந்து வருடங்களும், கிரேட் டூல இருந்து கிரேட் ஒன்னுக்கு பத்து வருடங்கள், ஐ- ஐந்து ஏழு வருடங்களுமாக இருந்தது. தற்போது பத்து மற்றும் பதினோரு வருடங்களாக டோட்டலாக இருபத்தோரு வருடங்கள் செல்லுது ஒரு நர்சிங் ஆஃபீஸர் கிரேட் ஒன்னுக்கு போறது. சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனா வெளிப்படையா பார்க்கொள்ள சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. ஆனா உள்ளால பார்க்கொள்ள சம்பளம் குறைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது. தாதியர்.
පහ වසරේ ඉදිරිපත් කරපු අයවැය තුළින් හෙදියන්ගේ ඒ ඩේ ඔෆ් සහ ඒ අමතර දීමනා විශාල ලෙස කප්පාදු කර තිබෙනවා. ඉතින් මේ කප්පාදු කිරීම තුළ අපට ඇත්තේ ප්‍රශ්නාර්ථයක්. ඉතින් අපි අද යාපනයේ ශික්ෂණ රෝහලේ හෙද කාර්ය මණ්ඩලය වශයෙන් රෝහලේ වැඩ කටයුතු වලට කිසිම බාධාවක් නොවන පරිදි පැය භාගයක කාලයක් මෙසේ විරෝධතාවය දක්වන බොහොම සාමකාමී විදිහට අපි බලාපොරොත්තු වෙනවා මේකට කඩිනමින් විසඳුමක් අප වෙත ලැබෙයි කියලා. ඉතින් ඒ බලාපොරොත්තුවත් එක්ක අපි මේ සටන දිගටම කරගෙන යන්න බලාපොරොත්තු වෙනවා. ස්තුතියි.
ඔයාගේ නම?
මගේ නම තරිඳු රාජපක්ෂ.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் எங்களோட நர்சிங் ஸ்டாஃப் என்ன கேட்கணும்னு சொன்னால், டாக்டர்ஸ்ட கொள்ளை மத கேள்வி மதம் என்னென்றால், ஒரு பேசிக் சேலரி உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு டாக்டர்ஸுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருந்த மாதிரி அவைக்கும் ஒரு பேசிக் சேலரி நாற்பதாயிரம் ரூபா முப்பத்தாறாயிரம் ரூபாயில இருந்து பேசிக் சேலரி இருக்குது நாற்பத்தையாயிரம் ரூபா. எனக்கு எக்ஸாக்டாக அமௌண்ட் தெரியாது.
ஸோ இந்த ஓவர் டைம் எப்படி கால்குலேட் பண்ணணும்? உண்மையாக அது ஓவர் டைம் அல்ல. ஓவர் டைம்ன்றது டியூட்டியை செய்து போட்டு அதுக்கு மேலதிகமாக செய்ய தான் ஓவர் டைம். மார்னிங் ஆறு மணிக்கு வரது ஓவர் டைம் இல்லை, அது எக்ஸ்ட்ரா டியூட்டி. டியூட்டின்னு எக்ஸ்ட்ரா மேலதிகமாக செய்கிற டியூட்டி. சம்மந்தப்பட்ட எங்களோட சுகாதார அமைச்சர் கூட ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா டியூட்டியையும் போட்டு குழம்பிக்கணும் இல்லை. ஒரு தரமே ஓவர் டைம் செய்யறது, நாங்கள் பேங்க் ஸ்டாஃப் இல்லை ஓவர் டைம் செய்யறதுக்கு. இது எக்ஸ்ட்ரா டியூட்டி, செய்கிற டியூட்டிக்கு மேலதிகமாக செய்கிறோம். அது இந்த வேலை தொடங்க முன்ன வெள்ளனம் வந்து செய்ய வேண்டி வரும், தொடங்கினா பிறகும் தொடர்ந்து செய்ய வேண்டி வரும். ஸோ எங்களோட சுகாதார அமைச்சருக்கு அதை நீங்கள் ஒருக்கா சொல்லுங்க, இது ஓவர் டைம் அல்ல, இது எக்ஸ்ட்ரா டியூட்டின்றது. ஸோ அது தவிர நான் பார்த்தேன்னா என்னென்றால் பேசிக்காக டாக்டர்ஸுன்ற ஓவர் டைம் இப்போ அவருக்கு எவ்வளோ பே பண்ணுறதுன்றதை அவருடைய பேசிக் சேலரியை எண்பதால் பிரிக்கிறது. எண்பதால் பிரித்து தான் அந்த ஓவர் டைமை சாரி எக்ஸ்ட்ரா டியூட்டியை கொடுக்குறது. அது மாதிரி நான் நினைக்கிறேன் நர்சிங் ஸ்டாஃபுக்கு பேசிக் சேலரியை நூற்றம்பதாலேயோ இருநூறாலேயோ அப்படி பிரித்து தான் கொடுக்குறோம். அதை ஏதோ இருநூற்றம்பது ஆக்கியிருக்காங்க. எங்களுடைய ட்ரேட் யூனியன் என்னுடைய பட்ச்மேட் அவர் காய்ச்ச நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஹீஸ் my batchmate. அவன் நர்சிங் ஸ்டாஃபாக இருந்தாலும் நான் டாக்டராக இருந்தாலும் மச்சான் தான் காய்க்கணும். அது எங்களுக்குள்ளே இருக்கிற உண்டா, அது உண்டா ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ்ல இருந்து படித்தவன் அவன் இப்போ நர்சிங் ஸ்டாஃப். அது அவன் என்று சொல்றது இந்த ஃப்ரெண்ட், இந்த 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 school boy, school mates, partner in crimes அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அதை இவங்க ஒன்றுக்கு இருநூறா பிரிச்சதை ஒன்றுக்கு இருநூற்றம்பதா வேணும் ஆக்கியிருக்கிறாங்க. அதோட அவங்கள்ட்ட வர வேண்டிய, அதாவது சம்பளம் பேசிக்கா கூட்டேக்க வர வேண்டிய இதை இவ கூட்டாம விட்டுக்கணும் சுகாதார அமைச்சுல. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து கூட்டி வச்சிருக்கணும். ஏன்னாடா நர்சிங் ஸ்டாஃப் எல்லாம் விட்டுட்டு போறாங்க இங்க. அதை விட நீங்கள் பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும் உங்களுக்கு, அவையோட ஒரு கிரேட் ப்ரொமோஷன் வந்து இருக்குது. இப்போ அவையில nursing grade two, grade one, அதுக்கு பிறகு மேட்ரன் கிரேட் அப்படின்னு கிரேட் கூடிக்கொண்டே போகும். ஸோ அதுக்கு ஃபைவ் ஏனண்டா இவ ஏன் அதை செய்கிறாங்கடா, ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு அடுத்த கிரேட்டுக்கு போனால் சம்பளம் கூட கொடுக்க வேண்டி வந்துடும். ஸோ அவங்கள் மாடடி வர்ற மாதிரி இருந்து அடிபட்டு அடிபட்டு மாடடிச்ச மாதிரி இருந்து வேலை செய்யணும். நாங்க எங்களோட உங்களுக்கே தெரியும் சுகாதாரத்துறையிலேருந்து இப்போ டாக்டர்ஸ், நர்சிங் ஸ்டாஃப் எல்லாருமே விட்டுட்டு ஓடினோம். ஸோ அப்படி இருக்கேக்குள்ள ஏன் நாங்க அந்த கொடுக்குற பேசிக் சேலரின்ற அதே ப்ரொபோஷனேட்டா ஓவர் டைமை கூட்டலாம். அதை விட்டு போட்டு கம்பஹாவில் அறுபத்தையாயிரம் மில்லியன் என்பிபி மாதிரி சொல்றீங்களேடாப்பா உங்களுக்கு சம்பளம் வேண்டாமாண்டா. அப்ப சம்பளம் இல்லாம நீங்க வேலைங்க, அமைச்சர் மாதிரி கார் இல்லாம பஸ்ல போய் வாங்குவோம். எனக்கு வேணும், நான் இந்த சம்பளம் இல்லாம ஒன்றும் இல்லாம சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம லோன் கட்ட இல்லாம நான் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கல, அது எனக்கு கட்டாயம் வேணும். அதெல்லாம் நான் அதை விட்டு கொடுக்க போறது இல்லை. பாராளுமன்ற உறுப்பினரோட சலுகை நான் எடுத்து பாவிச்சு போய் அமெரிக்காவிலேயோ இல்லாட்டி மால்டீவ்ஸ்லயோ போய் மசாஜ் சென்டருக்கு போறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு தான் அந்த பாராளுமன்ற வேதனை. இங்க இருந்து யாழ்ப்பாணம் வந்து போறது உங்களுக்கு தெரியும், பதிமூன்று ஆயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா ஃபுல் டைம் பெட்ரோல் அடிக்கணும் வாரத்துக்கு, திருப்பி வாரத்துக்கு வாகன தேய்மானம், டயர் மாற்ற வேணும், இன்ஜின் ஆயில் மாற்றணும். ஸோ அதில் தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அப்போ இவ என்பிபி அரசாங்கம் இப்போ என்ன செய்யுதுன்னா கொடுத்த வாக்குறுதி எல்லாம் கிழியுது, இப்போ காத்துல போகுது. இப்போ நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோக்கள் போடுறத உண்டு அரசியல் இல்லை, அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னடா நாளைக்கு நான் நாளைக்கு விட்டு போட்டு போய் திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் போ போஸ்ட் எடுத்தாலும் எனக்கு சம்பளம் இருக்கு, வேலையும் இருக்கு. அதால எனக்கு தேவையில்லை யாரையுமே புண்படுத்தி அரசியல் செய்து பிளான் பண்ணி அடிச்சு சஜித் பிரேமதாச மாதிரி எல்லா நிமிஷமும் எழும்பி நின்று கொண்டு நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனை பாதுகாப்பு பிரச்சனைன்னு சொல்ல அப்போ அந்த அரசியல் இல்லை. சனத்துக்கு போகிறது என்னுடைய நர்சிங் ஸ்டாஃபுக்கு, என்னுடைய டாக்டர்ஸுக்கு, என்னுடைய கன்சல்டன்ட் மேருக்கு போகிற காசு ஏன் போகல, அதான் பிரச்சனை. அந்த பேசிக்கை கொடுக்கறதுக்கு வக்கில்லைன்னு சொன்னா நீங்க உங்களோட ப்ரொபோசல்ல சொல்லணும் நெக்ஸ்ட் இயர் கொடுக்குறோம்னு சொல்லி. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபும் யாருக்கு ஓட் போட்டோம்னா என்பிபிக்கு. ஏன்னா என்பிபி வந்தா ஊழல் ஒழியும், ஹாஸ்பிட்டல் வழியா நிம்மதியாக ஒர்க் பண்ணலாம், ஹாஸ்பிட்டல்ல தங்களுடைய சம்பளம் கூடும், தங்களை மதிப்பாங்க, நர்சிங் ஸ்டாஃப் வெளியில போக வேண்டிய வேண்டிய தேவை. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் டாக்டர்ஸ் போறாங்கன்னா ரெண்டாயிரம் நர்சிங் ஸ்டாஃப் போறாங்கன்னு செவன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்றது நர்சிங் ஸ்டாஃபால. ஸோ இவே மினிமம் அதை கொடுக்கணும். அது சம்பந்தமா ஹெல்த் இப்போ இப்போ வந்து பார்லிமெண்ட்ல என்ன நடக்குன்னு சொன்னா கமிட்டி ஸ்டேஜ் தேர்ட் ரீடிங்னு சொல்றது. அதாவது வந்து மூன்றாவது வாசிப்புல கமிட்டி ஸ்டேஜ் சம்பந்தமான விவாதங்கள் போய்கொண்டு கிடக்கு. ஸோ அந்த விவாதத்துல ஹெல்த்துக்கு நான் எனக்கு கூட டைம் கேட்டிருக்கேன். ஸோ ஹெல்த் நேரம் அங்கே நர்சிங் ஸ்டாஃப் பிரச்சனையும் கதைப்பேன். அதை விட யாழ்ப்பாணத்தில் கன்வோட் சம்பந்தமான பிரச்சனையும் கதைப்பேன். அது சம்பந்தம் உங்களோட டிசிசி மீட்டிங்ல நான் எல்லாம் தெளியப்படும். தயவு செய்து நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், எனக்கு அரசியல் ஆசையில அரசியலுக்கு வரையில அதை வடிவா வழங்கி கொள்ளுங்க. எனக்காண்டி அரசியல் கட்சியிலோ எனக்கு பின்னால பத்து பேர் சாப்பாடு போடுறதுக்கோ கொடி பிடிக்கிறதுக்கோ இல்லை. ஒரு சிங்கிள் மேன் ஆர்மியா ஒரு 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 லோயற்ற ஹெல்ப்போட தான் இந்த இந்த பொலிட்டிக்ஸ் வந்து ரன் பண்ணிக்கணும். எனி டைம் நான் இதை ஸ்டாப் பண்ணலாம். எனக்கு உங்களுக்கு இது தேவையில்லை, அர்ச்சுனா தேவையில்லை. உங்களுக்கு இருக்கிற சுரேஷ் பிரேமச்சந்திரமும் டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதனும் செல்வம் அடைக்கலநாதனும் மற்றது ஸ்ரீதரன் ஐயாவும் உங்களுக்கு காணுமண்டா நீங்கள் பொதுவா ஒரு மெண்டேட்டா மக்கள் ஒரு ஒரு மெண்டேட் ஒன்றை தந்தா எனக்கு தம்பி நீங்க ஒதுங்குங்க, அவங்களோட அரசியல் நல்லா இருக்கு, நீங்கள் வேண்டாமண்டா நான் ஒதுங்கி போறேன். அல்லது என்ன எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் உங்கள்ட்ட காசு கேட்கல, எலெக்ஷன் நேரம் காசு கேட்டு நான் உதவி செஞ்ச நீங்கள் வின் பண்ணிட்டேன். இப்போ நான் கேட்கிற முழுக்க எனக்கு இந்த அடுத்த பாரா உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் தந்தீங்கன்னா அடிச்சு காட்டுறேன். அதான் நான் சொல்றேன், உங்களுக்கே தெரியும் நான் தூக்கி அடிச்சா வேற புரியல. எனக்கு இந்த கள்ள வேலை எல்லாத்தையும் பிடிச்சி எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டாஃப் ஒன்றை போட்டு ஒரு ஹாஸ்பிட்டலை ரன் பண்ண தெரியாண்டு இல்லை, ஒரு மாகாண சபையை ரன் பண்ண தெரியாண்டு இல்லை. எனக்கு வேண்டி இருக்கிற ஒரு கொஞ்சம் பேரை போட்டு ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலை உள் நடத்தி அந்த உள்ளூராட்சி சபையில எனக்கு ரன் பண்ண தெரியாண்டு இல்லை. நான் கேட்கறது ஒரு தடவை எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கோ, நான் இதை செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் போறேன். அது நான் சரியா செய்யாண்டா நானே அஞ்சாவது வருஷத்துல நானே விட்டுட்டு திருப்பி என் எம் எம்எஸ் போஸ்ட் எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது கிண்ணியாவில் உள்ள ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன். அது வரைக்கும் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நர்சிங் ஸ்டாஃப்னு இந்த போராட்டத்துக்கு நான் நூறு வீத ஆதரவு. இந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் ஒதுக்கி ஒழிக்கும். இது வாக்குக்காண்டி இல்லை. ஏனென்றால் அவங்க உங்களுக்கே தெரியும், என்னோட ஒர்க் பண்ண நர்சிங் ஸ்டாஃப்டையும் என்னோட படிச்சாக்கள் நர்சிங் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் போய் கேளுங்க நான் எப்படி அவங்களோட என்ன சொல்லுவாங்க. என்னுடைய வைத்தியர்கள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிற இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய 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 கன்சல்ட் மாதிரிலாம் இப்போ கதைக்கணும் இல்லை, அவனை விட்டா தான் சரி, அவன் தான் இந்த இவங்களுக்கு எல்லாம் சரி என்ற ஒரு பதில் ஒன்று எனக்கு வந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வந்து தினம் தினம் வந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ நர்சிங் ஸ்டாஃப் எனக்கு சப்போர்ட் பண்ணினோம்டா, கவர்மெண்ட் ஸ்டாஃபும் சப்போர்ட் பண்ணினோம்டா, உங்களுக்கு மேலே இருக்கிற ஒன்று இரண்டு அரசியல் அதிகாரிகள் அடிக்கிற கள்ள காசுல முழு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ன்ற பேரும் தான் போகுது. அவைய சுடுவமா இருந்தா மேலே இருக்கிறார்கள் காசு வேண்டாம், வந்து வண்டி ஊனெல்லாம் நீ வந்து போட்டு சுட்டு கொண்டிருக்காங்க, பாபிக்கு போட்டு கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி மேலே இருக்கிறார்களை சுடுவமா இருந்தா கீழே இருக்கிறார்கள் மேலேயும் போகலாம். அதே நேரம் மேலே இருக்கிறார்கள் அடித்த காசுகளையும் கொண்டு வரலாம், இனியும் அடிக்காம பார்க்கலாம். அது பொதுமக்கள் நீங்களா யோசிக்கணும், நீங்கள் தான் எனக்கு அதை பற்றி சொல்லணும். நீங்க என்ன சொன்னதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். உங்களுக்கு வடக்கு கிழக்குல ஒரு உண்மையான அரசியல்வாதி வேணுமெண்டா நான் இருக்கிறேன். இல்லை உங்களுக்கு நீங்கள் வளமையான அரசியல்வாதி வேணும்னா நான் நல்ல உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே உதவி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சனத்துக்கு. இப்போ எல்லாருமே இந்த வீடியோ பார்ப்பினமெண்டு இல்லை. இப்போ எனக்கு யூடியூப்ல ஒரு ஓட்டை எடுத்தால் எனக்கு எண்பத்தேழு வீதம் நிற்குது. விருப்பமான அரசியல்வாதி யாருண்டா அர்ச்சுனா எண்பத்தேழு வீதம் நிற்குது. ஆனால் நிஜத்தில் நாங்கள் போய் பார்க்க என்னண்டா கன பேர் இதை பார்க்குறீல்ல, கன வயசு போன அம்மாமா இருக்கு அர்ச்சுனா என்னன்றதே தெரியும், ஏன் அடிபடுறான்னு கூட தெரியாது. தயவு செய்து படிச்சாக்கள் ஸ்கூல் படிகள் இதை பார்த்துட்டு உங்களோட வீட்டில் இருக்கிறார்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. இந்த யூடியூப் பார்க்காதாக்களுக்கு அட்வைஸ் என்றால் இப்போ நாங்கள் ஒரு புது இடத்துல தான் நிற்கிறோம். ஸோ அட்வைஸ் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Thank you doctor Ramana Archuna.